ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையில் ரெண்டாவது நாள் வெளியே சுற்றி வந்துருக்கிறது எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கு வந்திருக்கிறோம் காலி ஃபோர்ட், காலி கோட்டை. வாங்க பார்ப்போம் காலி கோட்டைக்குள்ளே என்ன இருக்குது. எல்லாமே சும்மா ஃபாரின் ஸ்டைலில் ரோடுகள் தான் இருக்குது. It's look like we are in Goa or somewhere. Pondicherry, Goa. இது சவுத் அமெரிக்கன் ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்ரீலங்கா மாதிரியே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சவுத் அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி இருக்கு. ரோடெல்லாம் பார்த்தா கைவிடப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. கியூபா, மெக்சிகோ போல ஊர்களில் போன மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொன்று வெள்ளைக்கார மாமா சைக்கிள் ஓடி திரிகிறார். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது.
எப்படி இருக்கு இந்த வீடு? இந்த ஏரியாவில் ஒரு வீடு வாங்கினா எப்படி இருக்கும்?
Maybe you should have jumped with your man.
Tourist நிறைய இருக்கிறாங்க. அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் டூரிஸ்ட் நிறைய இருப்பாங்கன்னு சொல்லி டாக்ஸி டிரைவர் சொன்னாங்க. இந்த நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கைவிடப்பட்டு இருக்குது. ஃபார் சேல்ன்னு போட்டிருக்கு. பழைய ப்ராப்பர்ட்டி. Investors welcome. Look at this. Okay, இது ஃபோர்ட். இது ஃபோர்ட்டோட ஒரு கோர்னர். இந்த கோர்னர்லேருந்து அந்த கோர்னர் வரைக்கும் நாங்கள் நடக்க போகிறோம். இங்கால பக்கம் இருக்குது போலீஸ், நீதிமன்றம் எல்லாம் அங்கால. ஹை கோர்ட், லோ கோர்ட் எல்லாம் அங்கால.
ஒரு கடல் ஆக்கள்.
இவ்வளோ இது இருக்குது, எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா, இது பாருங்க, இதுக்குள்ள ஒரு கட்டுமானம் ஒன்று இருக்குது. உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியல. சும்மா பிரிசன் மாதிரியா என்னமோ கிடக்கு. லைட் ஹவுஸ். ஆனால் உள்ளே போவே இல்லை. ஒரு கார்டு இருக்கிறார். உள்ளே போகிறதுக்கு எக்ஸஸ் இல்லை. இதில் ஒரு கேனன் இருக்குது, காஸ்ட் அயன். இந்த இருக்குது சாமான் வச்சு அடிக்கிறது. இதுகளோட வந்து தான் ஸ்ரீலங்காவை பிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அடித்தா அங்கே அங்கே தெறிக்கும்.
லைட் ஹவுஸில் ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்குது. இப்போ நீங்கள் பயப்படாமல் வரலாம். உங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியுமா இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கதைக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கு. இன்னொரு பீரங்கி இருக்குது, பலகையோடு வச்சுருக்கோம். இதெல்லாம் உக்கி போகாமல் இன்னும் நின்று பிடிக்குதுன்றா பாருங்க. 200, 500, 600, 700 வருஷங்களுக்கு முதல் கொண்டு வந்த சாமான் இன்னும் வச்சுருக்கிறாங்க. இது வந்து அவங்க ஸ்ரீலங்காவில் செய்திருக்க மாட்டாங்களே, இது அங்கேருந்து அவங்கள அவங்க செய்து இதுகளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது மாதிரி எத்தனை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கொண்டு வந்த கப்பல்கள் எப்படி இருந்திருக்கும் அந்த காலத்தில். இப்போ மதிலுக்கு மேலே உட்காந்துருக்கிறார். அவரோட முகம் சரியாக தெரியல. போஸ்டர் பக்கத்துலேயே உட்காந்துருக்கார். அவர் தான் கிரேசி ஜம்பர். எப்படி அவங்க செஞ்சு அந்த மாதிரி சில ஏதோ ஸ்டோரியெல்லாம் அது ஒரு காட்டுறாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கும். கோட்டை மதிலுக்கு மேலாலேயே தான் நடக்கிறாங்க. கடல், இங்கால கோட்டை, இது கோட்டை மதில், மதிலுக்கு மேலால தான் நடக்கிறாங்க. இப்போ இங்காலெல்லாம் மாடர்னாக வீடு கட்டிட்டாங்க, ஹோட்டல் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்க பில்டிங்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இது என்ன ஒரு ஓல்டு பில்டிங் இருக்குது, என்னென்னு தெரியல. சும்மா கப்பல் எதுவும் கட்டுற மாதிரி சுற்றி வர செயினுகள் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. என்னவா இருக்கும் சுற்றுறது. இதெல்லாம் இருக்கு, பீலி மாதிரி இருக்கு, சுற்றுறது.
வெடி மருந்து கிடங்கு, அமுனிஷன் பங்கர். இது ஆக்சுவலி மண்ணுக்கு அடியில் கிடந்திருக்கணும். அது இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ ரெஸ்டாரண்ட் கட்டியிருக்காங்க பங்கர். இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது கன் பாயிண்ட் தான். அங்கே நிற்கிற இந்த மாதிரி பெரிய கன் பாயிண்ட் தான். அடிக்கடி ஒன்று ஒன்று இருக்குது. இது வெடிமருந்து கிடங்குன்றாங்க. எங்கே ஒளிச்சு வச்சுருக்காங்களோ தெரியாது. நினைக்கிறேன் இதாக இருக்கும், இதுக்கு அடியிலையா இருக்கும். பார்ப்போம் இதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். கோட்டைண்டா என்ன இருக்கும்? கோட்டையை பாதுகாக்கிற அரண் இருக்கு. இங்கே என்ன இருக்கும்? தம்பி உட்காந்துருக்கான் பாருங்க. எப்படி ஆள் இதுக்குள்ளால வச்சு வெளுத்தா கரைக்கு தான் சுட போகிறோம். கரை இறங்குறவங்களை சுடுறதுக்கு வச்சுருக்காங்க. ஒரு ஆள் உட்காந்துருக்கு. சுற்றி வர ரெண்டு மூணு கன்று இருக்குது. ஒரு பெரிய I think ஒரு வியூ பாயிண்ட்டாக. இது கோட்டையோட வரைபடம் தெரியுதா? சரி, இதுதான் கோட்டையோட வரைபடம். சன்செட் இருக்கு, சன்செட் பார்க்கலாம்.
ஸ்ரீலங்கா கொடி இறக்கப்படுது. இதுதான் cricket ground, Galle cricket ground. இங்கே தான் கிரிக்கெட் மேட்ச்சு அடிப்பாங்க. அப்போ இதுக்கு இங்கே வந்தால் ஃப்ரீயாக கிரிக்கெட் பார்க்கலாம். Moon gallery. ஒரு மாத்தையா இருக்கிறாரு. அவருடைய கையில் கன் இருக்கணும், கன்னை காண. சோல்ஜர். தடி ஒன்று வச்சு கொண்டு வாங்க. இல்லை செய் இல்லாட்டி அடிப்பேன், இல்லை செய்யாட்டி அடிப்பேன்னு சொல்கிறோம். அதுங்களா? அதுங்க.